இரு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல, அருமையான விளையாட்டுக்காரர்கள். ஆவாரந்தலை அணிக்காக ஜஸ்ட் நம்பர் 5. அருமை. மஞ்சங்குளம் அணிக்காக ஜஸ்ட் நம்பர் 8. புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? அருமை அருமை. மஞ்சங்குளம் முதல் வெற்றி புள்ளியை துவங்கிவிட்டனர். ஆவாரந்தலை. இதனைத் தொடர்ந்து சிதம்பராபுரம் வீரவநல்லூர். சிதம்பராபுரம் வீரவநல்லூர் இங்கே தயார் நிலையில் இருக்கிறது. சிதம்பராபுரம் வீரவநல்லூர். அதனைத் தொடர்ந்து பிள்ளைக்குளம் எஸ் எஸ் புரம். அதனைத் தொடர்ந்து ADOE Valliyur சமூக தென்றல். அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் சுயம்பு இளந்தோப்பு மஞ்சுவிளை KMKC Kanyakumari.
2-1, ஆரந்தலை 2, மஞ்சக்குளம் 1. அருமையான ஒரு டிஃபென்ஸ் ஆரந்தலை அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஆரந்தலை 3, மஞ்சக்குளம் 1. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆரந்தலை அணியினருக்கு.
மஞ்சங்குளம் அணியின் கேப்டன் ஜஸ்ட் நம்பர் 29 ரைடு செய்து கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிள்ளைக்குளம், இல்லை சிதம்பராபுரம், சிதம்பராபுரம் வீரநல்லூர். உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு சிதம்பராபுரம் வீரநல்லூர். அதனைத் தொடர்ந்து பிள்ளைக்குளம் SS புரம், ADOU Valliyur சமூக தென்றல், இடையங்குளம் சுயம்பு இளந்தோப்பு, மஞ்சு விலை KMKC Kanyakumari, Doonavur Bakkiyanathapuram, Mela Uppurani PRC, VP Nanguneri, MK Chettikulam, Melachadaiyamankulam, Kanavur. இத்துடன் முதல் ரவுண்ட் முடிஞ்சிடும்.
ஆவரந்தலை 9, மஞ்சங்குளம் 1.
அருமை அருமை.
ஆவரந்தலை அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஆவரந்தலை 10, மஞ்சங்குளம் 1. ஆவரந்தலை ஒரு தலை சிறந்த அணி. கடந்த முறை 4வது பரிசினை தட்டி சென்ற அணி. முதல் பரிசினை இந்த முறை தட்டி செல்ல வாழ்த்துகிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆவரந்தலை அணியினருக்கு. ஆவரந்தலை 11.
சுயம்பு இளந்தோப்பு, மஞ்சு விலை KMKC Kanyakumari, Doonavur Bakkiyanathapuram, Mela Uppurani PRC, VP Nanguneri Chettikulam, Melachadaiyamankulam Kanavur.
ஆவரந்தலை அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. போட்டியினை காண வந்திருக்கும் மண்ணின் மைந்தர்கள் MR Manikandan, Rajan என்ற ராஜேந்திரன், முன்னாள் புது லெஜெண்ட்ஸ் பி அணியின் கேப்டன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் மேடைக்கு.
ஆவரந்தலை 12, மஞ்சங்குளம் 1.
ஆவரந்தலை 12.
அருமை அருமை. மஞ்சங்குளம் கேப்டன் விறுவிறுப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
ஆவரந்தலை 12, மஞ்சங்குளம் 2.
அருமை அருமை. வாழலாம் வாழலாம். அருமையாக டைவடித்தார். நல்ல முயற்சி. ரைடட்டும். நீங்க முன்னாடியே டைம் அவுட் கேட்கணும். மஞ்சள் அடிச்சு ஸ்ப்ரே எடுங்க. ஸ்ப்ரே யார்கிட்ட இருக்கு? ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. ஸ்ப்ரே யாருக்குள்ள இருக்கு?
கடைசி 4 நிமிட ஆட்டம். ஆவரந்தலை 12, மஞ்சங்குளம் 3. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆவரந்தலை அணியினருக்கு.
இதனைத் தொடர்ந்து சிதம்பராபுரம் வீரநல்லூர், சிதம்பராபுரம் வீரநல்லூர் மூன்றாம் அழைப்பு. மேட்ச் முடிய போகிற பிரதர்ஸ், நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
ஆவரந்தலை 13, மஞ்சங்குளம் 4.
அதில் தோற்பதும் ஜெயிப்பதும் இயல்பு.
கடைசி 3 நிமிட ஆட்டம். ஆவரந்தலை 13, மஞ்சங்குளம் 4. அருமையான ஆட்டம் ஆவரந்தலை அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி 14, மஞ்சங்குளம் 4.
இதனையடுத்து சிதம்பராபுரம் வீரநல்லூர் மஞ்சங்குளம் அணி கேப்டன் விறுவிறுப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார். ஜஸ்ட் நம்பர் 29. 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
Third raid Avaranthalai third raid.
ஆறுமை.
2 வெற்றி புள்ளிகள் ஆவரந்தலை அணியினருக்கு.
Time out, time out. Chidambarapuram Veeranallur. அருமையான டாஸ், அருமையான டாஸ். ஓகே, மஞ்சங்குளம் அணி வீரர் ஜெஸ்ட் நம்பர் 10. அவர் அணிக்காக புள்ளி எடுப்பாரா? ஓ my God, அருமையான டாக்கிள், நல்ல முயற்சி. மேட்ச் முடிவடைந்தது.